அனைவருக்கும் வணக்கம். மேசராசனையர்களுக்கு புதிய தொடக்கமாக அடுத்த 14 நாட்களில் அதிர்ஷ்டம் நிறைந்த காலமாக அமைகிறது. இந்த நேரத்தை தவறவிட்டு விடாதீர்கள். அந்த வகையில் நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 14 நாட்களில் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீருங்க. அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த 14 நாட்களில் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், எந்தெந்த விதத்தில் அதிர்ஷ்டமும் மாற்றங்களும் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி நான் சொல்ல போற விஷயத்துல உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள், அதிர்ஷ்டம் அல்லது என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்ற சொன்ன விஷயத்துல என்ன மாதிரியான நிகழ்வுகள் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அந்த வகையில மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு புத்தாண்டான தமிழ் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 14 நாட்களில் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த 14 நாட்களை பொறுத்த வரைக்கும் மிதமான முன்னேற்றம் உங்களுக்கு நிச்சயம் உண்டுங்க. ஆனா சில சவால்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு. அதாவது நீங்கள் ஒரு செயலை செய்வதோ அல்லது யாரிடம் ஒரு சொல்லை சொல்லும் போது அவர்கள் அதை எதிர்மறையாக புரிந்து கொண்டு உங்களிடம் தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடலாம். அதனால் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. குறிப்பா இந்த 2 வாரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரங்கள்ல நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த ஒரு முடிவு உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்க இருக்குதுங்க. அந்த முடிவு உங்களுடைய திருமணமாக இருக்கலாம் அல்லது வேலை நிமித்தமாகவோ இருக்கலாங்க. ஆனால் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை தீர ஆலோசி நிதானமாக யோசித்து அந்த முடிவை எடுப்பது நல்லது. குறிப்பா முதலீடு சம்பந்தமான முடிவாக இருந்தால் அதிக கவனம் செலுத்துவது நல்லது என்பதையே கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல உறவினர்களிடமும் சரி, குடும்பத்தாரிடமும் சரி, அல்லது நீங்கள் வெளியில் செல்லக்கூடிய இடங்களாக இருந்தாலும் யாருடன் பழகுவதாக இருந்தாலுமே சற்று நிதானமாக இருங்க. உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தைகளை விட்டுவிட வேண்டாம். இந்த வார்த்தைகளால் உங்களுடைய பெயருக்கு அவப்பெயர் ஏற்பட்டு விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்தில் நீங்கள் நிதானமாக செயல்படும் போது இந்த சந்தர்ப்பங்களை நீங்கள் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு. வேலை பார்க்கும் இடத்தில் நீங்கள் பொறுமையாக நடந்து கொள்ளுங்க. குறிப்பா மேலதிகாரிகள் என்ன சொன்னாலும் சற்று பொறுமையோடு அவற்றை ஏற்றுக்கொள்ளுங்க. அதை நீங்கள் செய்கிறீர்கள் அல்லது செய்யாமல் கூட போனாலும் சரி, அவர்கள் என்ன சொன்னாலும் சரி என்று சொல்லிவிட்டு அவற்றை தவிர்த்து விடுங்க. அவர்களுடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். அதே போல் உங்களுக்கு கடந்த சில மாதங்களாக, ஏன் வருடங்களாக கூட காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றையும் தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. குறிப்பாக நீங்கள் வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக முயற்சிக்கலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுத்துவிட்டு எப்போது செல்ல வேண்டும் என்று அவர்களிடம் கேட்காதீங்க. எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அவை உங்களுடைய சொந்த முயற்சியாக இருப்பது உங்களுக்கு மிக மிக நல்லது என்பதையே கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் இடமாற்றம் அல்லது ஊர் மாற்றம், துறை மாற்றம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசனையர்கள் அதற்கான சிறந்த ஒரு காலகட்டமாக இந்த அடுத்த 14 நாட்கள் அமைஞ்சிருக்குது. அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். மேற்கொண்டு விட்டு உடனே நடக்கும் என்று எதிர்பார்க்க வேண்டாம். நிச்சயம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் கூடிய விரைவில் நிறைவேறும் என்ற நம்பிக்கையில் நீங்கள் உங்களுடைய வேலையை தொடர்ந்து பார்த்து வரும்போது கூடிய விரைவில் நீங்கள் எதிர்பாராத தருணத்தில் அதற்கான முன்னேற்றங்கள் ஏற்படும் என்பதில் சந்தேகம் இல்லைங்க. அதே போல் புதிதாக வேலை தேடக்கூடியவர்களுக்கு சிறந்த ஒரு வாரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இந்த 14ஆம் தேதி முடிவதற்குள் நிச்சயம் உங்களுடைய மனதிற்கு பிடித்த ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல் சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அவர்கள் உங்களுக்கு தேவையான அளவிற்கு உதவியும் செய்வாங்க. அது உங்களுக்கு மன ஆறுதலையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. என்னதான் அவர்கள் உங்களுக்கு ஆறுதலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை வேறு யாரிடமும் ஒப்படைக்க வேண்டாம். ஏனென்றால் அவர்கள், அதாவது ஒரு சிலர் உங்களுடைய பெயருக்கு அவப்பெயர் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் உங்களுடைய வேலையை நீங்களே கூடுமான வரைக்கும் செய்து முடிப்பது உங்களுக்கும் உங்களுடைய எதிர்காலத்திற்கும் மிக மிக நல்லது என்பதையே கிரகநிலைகள் உறுதியளிக்குது. மேசராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2 வாரங்கள் முழுவதுமே மெதுவான வளர்ச்சி இருக்கும். ஆனால் இந்த வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் தடாலடியாக இல்லை என்றாலும் கூட இது நிரந்தரமான வளர்ச்சி என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வளர்ச்சியின் காரணமாக உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான முயற்சியை நீங்கள் மேற்கொள்ள இருக்கீங்க. இதற்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு, அரசாங்க ஆதரவும் நிச்சயம் கிடைக்க இருக்குதுங்க. குறிப்பா அரசாங்க வேலைக்கு முயற்சிக்கும் மேசராசினியர்களுக்கு சிறு முயற்சியில் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்பட இருக்கு. நீங்கள் துணிந்து அதற்கான வேலைகளை ஆரம்பிக்கலாம். அதாவது அரசாங்க உத்தியோகத்திற்காக தேர்வு எழுதிவிட்டு காத்து கொண்டிருப்பவர்கள் அல்லது அதற்கான படிப்பை படித்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறந்த முன்னேற்றம் இந்த 2 வாரங்களுக்குள் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக கவனத்தோடு இருங்க. இந்த முதலீடுகள்ல அகலக்கால் வைக்க வேண்டாம். நிச்சயமாக முதலீடில் ஈடுபட வேண்டும் என்ற நிலை இருந்துச்சு அப்படின்னா முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதையே கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் வரவும் செலவும் சமமாக இருக்குங்க.
இருந்தாலும் கூடுமான வரைக்கும் தேவையில்லாத வீண் அனாவசிய செலவுகளை நீங்கள் குறைத்துக் கொள்வது நல்லதுங்க. அதே போல் அவசிய செலவுகளை மேற்கொள்ளுங்க. வீட்டிற்கு தேவையான உபகரணங்கள் அல்லது அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கி கொடுத்து குடும்பத்தில் உள்ளவர்களை நீங்கள் மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த 2 வாரங்களும் அமையிருக்கு. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற சிறந்த ஒரு காலகட்டமாகவும் இந்த 2 வாரங்கள் அமைய இருக்குதுங்க. கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது நல்லது. கடனை அடைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதற்கான வழி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அவற்றை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய பணியை நீங்கள் சரிவர செய்து வரும்போது நிச்சயம் அதற்கான முன்னேற்றமும் பல பலன்களும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. காதலில் உள்ள மேசராசினியர்கள் உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். அதே போல இந்த மேசராசினியர்கள் இந்த 2 வாரங்களுமே ஒரு சின்ன விஷயத்தை பெரிய ப்ராப்ளமாக எடுத்து செல்ல வேண்டாம். கூடுமான வரைக்கும் பொறுமையாக நிதானமாக அந்த விஷயத்தை நீங்கள் எளிமையாக எடுத்துக்கொள்ளும் போது அவற்றை சரி செய்வதற்கான வழி உங்களிடமே இருக்குங்க. இவற்றை பற்றி பெரிதளவிற்கு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்தாலும் கூட இந்த 2 வாரத்தில் அதற்கான ஒரு நல்ல முடிவு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசினியர்களுக்கு இவ்வளவு நாட்களாக இந்த முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் இவ்வளவு நாட்களாக கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள், நீ ஒன்று சொல்ல நான் ஒன்று கேட்கணுமா என்ற நிலை மாறி குடும்பத்தினுடைய நலன் கருதி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய ஒரு தருணமாகவே அமையிருக்குது. இவர்களுக்கு இப்படி ஒரு மாற்றமா என்று மற்றவர்கள் வியக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய நிலை மாற இருக்குதுங்க. இந்த ஒற்றுமையே உங்களை ஒரு நல்ல வழிக்கு உங்களை எடுத்து செல்ல இருக்குதுங்க. இந்த முன்னேற்றத்தை கண்டு நீங்களே அதிசயிக்கும் வகை இந்த மாற்றம் உங்களுடைய வாழ்வில் அமையிருக்கு. அதே போல கூடுமான வரைக்கும் இந்த 2 வாரங்களும் மூத்தவர்களுடைய சொல் கேட்டு நடந்துக்கோங்க. அவர்கள் சொல்வதை நாம் ஏன் கேட்கணும் என்ற நிலை வேண்டாம். அவர்கள் எது சொன்னாலும் உங்களுடைய நல்லதுக்கு தான் என்பதை சற்று பொறுமையுடன் கேட்டு அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்வது உங்களுக்கும் சரி உங்களுடைய குடும்பத்தாருக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே போல இந்த 2 வாரங்களுமே குடும்ப உறுப்பினர்களுடன் நேரம் செலவழிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு நல்ல ஒரு நேரம் அமையிருக்கு.
இதனால குடும்பத்தில் குதூகலம், மகிழ்ச்சி, நிம்மதி ஆகியவை நிறைந்திருக்குங்க. இவ்வளவு நாட்களாக நிம்மதியான தூக்கம் இல்லையே என்று கவலைப்பட்ட மேசராசினியர்களுக்கும் கூட இனிவரும் இந்த 2 வாரங்களுமே அவ்வளவு நிம்மதியான ஒரு தூக்கத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். என்னதான் வேலை செய்தாலும் என்னதான் உழைத்தாலும் ஏதோ ஒரு சோர்வு, ஒரு தூக்கமின்மை, அசதி என்ற மாதிரியான ஒரு உடல் அசதி சம்பந்தமான உணர்வுகள் இருந்து கொண்டே இருந்திருக்கும். ஆனால் அவை அனைத்துமே இந்த 2 வாரங்கள்ல நீங்கி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் காண இருக்கீங்க. மொத்தத்துல மேசராசனையர்களுக்கு இந்த 2 வாரங்கள் முழுவதுமே ஒரு சில விஷயங்களில் பின்னடைவுகள் இருந்தாலும் அதிகமாக அதிர்ஷ்டமே நிறைந்திருக்கு. இந்த காலகட்டத்தை நீங்கள் தவறவிட்டு விடாதீர்கள். உங்களுக்கு இந்த பதிவுல என்ன பிடிச்சிருந்துச்சு அல்லது உங்களுக்கு என்ன நடக்க வேண்டும் என்றதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த அனைத்து ஆசைகள் நிறைவேற, அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிறைந்து கிடைக்க தினமும் வீட்டின் பூஜை அறையில் மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வைத்து குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினைத்து வழிபடுங்க. நீங்கள் நினைத்த அனைத்து காரியங்களும் எளிதில் நடைபெற்று உங்களை வெற்றி பாதையில் வழிநடத்தி செல்லும் என்பது ஐதீகமாக இருக்கிறது.